அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு 28/6/2024 முதல் அடுத்த 7 நாட்களுக்கு மிகவும் வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10இல் வலிமை வாய்ந்த குரு பகவானும் கண்டச்சனியாக சனி சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் 7இல் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. சப்தமஸ்தானத்தில் கண்டச்சனியாக அமர்ந்திருந்த சனி வக்ரம் பெற்றிருப்பது மற்றும் குரு 10ஆம் இடத்தில் இருப்பதால் இது கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த 2 கிரகங்களாக கருதக்கூடிய குரு மற்றும் சனி பகவானுடைய அமைப்பு நிச்சயமாக மிகவும் சாதகமான அமைப்பாக இருக்கிறதோ இல்லையோ, மிக பெரிய அளவில் சிரமத்தை தவிர்ப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க போகிறது என்பது யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்தவரைக்கும் ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. எனவே தொழில் ரீதியாக அதிரடியான மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக முழு சுபகிரகமான குருவின் அமைப்பால் உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியனின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. பொதுவாக குரு பகவான் 10ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் மிக பெரிய அளவிலான சிரமங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான சூழல் ஏற்படாது என்பதை சிம்மராசிக்காரர்களுக்கு திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். மட்டுமல்லாது கண்டச்சனியாக அமர்ந்திருந்த சனி பகவான் தற்போது வக்ரம் பெற்று 6ஆம் இடத்தை நோக்கி நகர்வது நிச்சயம் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த இரு கிரக நிலைகளும் மிக பெரிய அளவிலான சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்காத அமைப்பில் சஞ்சரிப்பது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் குரு பகவானின் அமைப்பு மற்றும் குரு சனியின் வக்ரகதி என இந்த இரு நிகழ்வுகள் காரணமாக நீங்கள் எதிர்பாராத வகையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த 7 நாட்களில் புதிய வேலை கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. நீண்ட நாட்களாக உத்தியோக ரீதியாக சிரமங்களை சந்தித்து வரக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு சனியின் வக்ரம் என்பது அந்த சிரமங்களை மிக பெரிய அளவில் சிரமத்தை குறைத்து நன்மை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. இல்லத்திலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் இந்த தருணத்தில் பெரிய அளவில் தவிடுபடி ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக உண்டு. எனவே நன்கு திட்டமிட்டு பற்பல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் தசாபதிகள் வலுவாக இருப்பின் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் எதிர்பார்த்தபடி புதிய வாய்ப்புகள் தொழில்துறையில் மிகவும் சிறப்பாக அமையும்.
வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் முன்னேற்ற வாய்ப்புகளை வியக்கத்தக்க வகையில பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையில தடையையும் தாமதத்தையும் சந்தித்து வரக்கூடிய நிகழ்வுகளில் தற்போது மலமளவென சுறுசுறுப்பாக விரைவாக அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடிப்பதற்கான நற்பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகின்றன கிரகநிலைகள். இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் நவகிரகங்கள்ல வலிமை வாய்ந்த குரு சனி சற்று சாதகமாக இருந்தாலும் கூட இந்த வேளையில் சனி கண்டச்சனியாக தான் அமர்ந்திருக்கிறார் என்பதை மறந்துட வேண்டாம். எனவே சற்று விழிப்புணர்வு நிச்சயமாக தேவை. அதைவிட நிஜ வாழ்க்கையில நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு காரணமாக சில எதிர்பாராத அதிரடியான தடைகளை சந்திப்பதற்கான சூழல் வலுவாக உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் ராகு அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வலுவான அமைப்பில் தான் வீற்றிருக்கிறார். எனவே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் மற்றவர்களை நம்பி அந்த பணியை ஒப்படைக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நீங்களே அந்த பணியை மேற்கொள்வதால் பற்பல சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகும். உங்களுடைய சிரமங்களை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம். அதனால் அவர்கள் எப்படி லாபம் பெறலாம் என்று யோசிப்பார்களே தவிர உங்களுடைய சிரமங்களை தீர்ப்பதற்கான நல் வழிகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார்கள். எனவே உங்களுடைய சிரமங்களை பகிர்வதில் நிச்சயமாக அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் கேது இருக்கிறாருங்க. கேது ரெண்டில் இருப்பதால் வார்த்தைகள்ல அதிக கவனம் தேவை. ஏனென்றால் தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்துவதால் உறவுகள்ல தேவையில்லாத விரிசல்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை கேது உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்களை தீர்வு காண முயற்சி செய்யும் போது சில நேரங்களில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக தனஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதால் பழைய கடன்களை அடைப்பதல் சார்ந்த பணிகள்ல நல்ல ஒரு மாறுதலை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. மிக வலுவாக ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. செவ்வாய் வலுவாக சஞ்சரிப்பது புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகத்தை சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்துல பல்வேறு வகையான புதிய அசையும் அசையா சொத்துக்கள் மற்றும் வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. திட்டமிட்டபடி பல பணிகளை தடைகள் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே வேளையில் சுக்கிரன் மிக வலுவாக லாபத்தில் பெற்றிருக்கிறார். ராசியின் அதிபதியான சூரியனும் அவருடன் இணைந்திருக்கிறாருங்க. சுக்கிரன் மற்றும் சூரியன் இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அலைச்சல் இல்லாமல் சிறப்பாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மிகப்பெரிய சவால் நிறைந்த காரியங்களாக இருந்தாலும் கூட அவற்றை சாதாரணமாக செய்து முடித்து அதன் பலனை மிகவும் அற்புதமாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியன் உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரன் கலைத்துறையில் வலுவாக நல்பல மாற்றங்களையும் புதிய வாய்ப்புகளையும் நிறைந்து உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் எதிர்பாராத வகையில் சிறப்பான பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் வலுவாக இந்த தருணத்தில் கலைத்துறையில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் அதிரடியான மாற்றங்களையும் சிறப்பான திட்டங்களையும் வலுவாக செய்து முடித்து அதன் பலனை பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய தடைகள் நீங்கி முன்னேற்றம் பெறுவதற்கான சூழல் உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை திட்டமிட்டபடி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அல்லது நிர்ணயித்த இலக்கை அடைவதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக சந்திரனின் அமைப்பால் மிக வலுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் அதே வேளையில் ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் விரயத்தில் இருக்கிறாருங்க. எனவே சில நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு சில தவறான முடிவு எடுத்து அதன் காரணமாக அலைச்சலை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே இந்த நேரத்தில் மிக அதிக கவனமும் விழிப்புணர்வும் உணர்ச்சி வசப்படக்கூடிய விஷயங்களிலும் முன்கோபப்படக்கூடிய விஷயங்களிலும் மிக முக்கியமாக தேவை என்பதை வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற வலுவான அமைப்பில் சனி வீற்றிருக்கிறார். எனவே இந்த வேளையில் வாரத்தில் சனிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பல்வேறு வகையான தடைகள் நீங்கி சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.